திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாணிக்கவாசகப் பெருமான் அருளிய திருவாசகத்தின் முதற் பகுதியான சிவபுராணத்தின் பாடல் வரிகளும் அதன் விளக்க உரையும். நூல் சிறப்பில் தொல்லை என்று தொடங்கி திருவாசகம் என்னும் தேன் என்று முடியும். இதற்கு முந்தைய காணொளியில் ஒரு சிறு முன்னுரை பதிவு இருக்கிறது. தேன் தானும் கெடாது, தன்னில் விழுந்தவற்றையும் கெடவிடாது. தேன் பிணியை போக்கும் மருந்தாகவும் இன்பம் தரும் இன்சுவை பொருளாகவும் இருக்கிறது. அதேபோல் சிவபுராணம் ஒரு அருமருந்தாக நமக்கு கிடைத்திருக்கிறது. பாடலின் முதல் ஐந்து வரிகள். நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஒவ்வொரு அடியின் முடிவிலும் வாழ்க வாழ்க என்று ஆறு முறை கூறி இறைவனை வாழ்த்துகிறார் மாணிக்கவாசகர். சிவனுக்கு வணக்கம் என்னும் ஒரு நேர்பொருளையும் கொள்ளலாம். நான் சிவனை வணங்குகிறேன் என்று சொல்லாமல் நான் என்னும் நம்மை அதில் இருந்து நீக்கிவிட்டார். எடுத்த முதல் வார்த்தையிலேயே சிவனை வாழ்த்தி நமச்சிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை அதனுடன் சேர்த்துவிட்டார். மந்திரங்களுக்கு ஆற்றல் உண்டு. நமசிவய என்னும் மந்திரம் உச்சரிக்கும் பொழுது நமச்சிவாய என்றாகிறது. இது பஞ்சாட்சர மந்திரம் எனப்படும். பஞ்ச அட்சரம், அதாவது ஐந்து எழுத்து கொண்டது. நமச்சிவாய என்பது தூல பஞ்சாட்சரம், வாய்விட்டு சொல்வதற்குரிய நாமம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று பலமுறை ஜெபிப்பதற்காக. சிவாய நம என்பது சூட்சம பஞ்சாட்சரம். நாவும் உதடும் அசையாமல் மனதிற்குள் அமைதியாக தியானம் செய்வதற்காக. நமச்சிவாய என்று கூறினால் நம் வாழ்க்கைக்கான அனைத்து தேவைகளும் கிடைக்கும். சிவாய நம என்றால் சிவனே கிடைப்பார் என்பது நம்பிக்கை. ந ம சி வ ய. ந என்பது மறைப்பு சக்தி, ம என்பது மூன்று மலன்கள், ஆணவம், கண்மம், மாயை. சி என்பது சிவன், வ என்பது பராசக்தி, ய என்பது ஆன்மா அல்லது உயிர். சிவய நம என்பது ராஜமந்திரம் என்று கூறப்படுகிறது. இந்த இரண்டு திருவைந்து எழுத்து மந்திரத்தை தினந்தோறும் ஓதினால் எல்லா நலன்களும் இறையருளும் கிடைக்கும். அடுத்த வார்த்தை நாதன்தாள் வாழ்க, தலைவனின் திருவடி வாழ்க. நம் உயிர், உடல், ஆன்மா ஆகிய மூன்றிற்கும் ஒரே தலைவன், அவன் பெயர் நாதன், அவன் தாள் அவன் திருவடி வாழ்க.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கண் சிமிட்டும் நேரம் கூட என்னை விட்டு நீங்காத என் இறைவன் தாள் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. திருவாவடுதுறை என்னும் சிவஸ்தலத்தை ஆண்ட சிவன் திருப்பெருந்துறையில் என்னையும் ஆட்கொண்டு எனக்கு குருவாய் காட்சி தந்தார். கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. இதற்கு மற்றுமொரு பொருள், ஒரு வளைந்த செடியை நேரே நிமிர்த்த ஒரு குச்சியை துணைக்கு வைப்பது போல, ஒரு மனிதன் முதுகுத்தண்டை கொண்டு நேரே நிற்பது போல் எனக்கு நேரான ஆற்றல் சக்தியை கொடுத்து என் மணி போன்ற என் குரு அவன் திருவடி வாழ்க. அடுத்த வரி ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆகமம் என்பது ஆ மனிதன், கமம் என்பது கடவுள். பசு போன்று அலைந்து திரியும் என் ஆன்மாவை கமமாகிய இறைவன் நிறைவானவன், என் பக்கத்தில் இருப்பவன், அவன் திருவடி வாழ்க. மனிதன் உறவுகள் மேல் உள்ள பாசம் என்னும் பற்றை அறுத்து அதை இறைவன் மேல் வைக்க வேண்டும். அடுத்த வரி ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஏகன் ஒருவனாகியும் அநேகன் பல உருக்கொண்டும், ஏகன் குவிந்த ஒரே நிலை, அநேகன் எங்கும் பரவிய விரிந்த பற்பல வடிவங்கள் கொண்ட நிலை. இவை இரண்டிலும் இருக்கும் இறைவன் அவன் திருவடி வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.